இந்த சாமியை நம்ம கும்பிட்றோம் எதற்கு? செல்வம் பெருகணும்னு. ஆனால் பெருகுதா? ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. ஒரு தெய்வத்தை நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த தெய்வத்தின் சூட்சமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். திருப்பதியின் சூட்சமமே அங்கு இருக்கக்கூடிய கொங்கண Siddar தான். அதுவும் கொங்கண சித்தரோட வாழைக்கும்மிங்கிற ரகசியத்தை தெரிந்து கொள்ளாமல் பெருமாளின் வழிபாடு பலன்களை பெரிதாக தராது. அந்த பலன்களை பெறக்கூடிய ஒரு சூட்சமத்தை Kalapathru என்கின்ற கொங்கண Siddar வெளிப்படுத்திய வாழைக்கும்மி ரகசிய பயிற்சி வகுப்பாக நான் தரேன். இதை நீங்கள் கற்றுக்கொள்வதின் மூலமாக சொர்ணாகர்ஷண பைரவர், Thirupathi ஏழுமலையான் போன்ற தெய்வங்களை எப்படி ஆகர்ஷணப்படுத்தணும், அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்களை போக்கி தோஷங்களை போக்கி அபரீதமான செல்வத்தை எப்படி பெறணும்னு கற்றுக்கொள்ள முடியும். இந்த பயிற்சி உங்கள் ஊரில் நடக்குது. விவரங்களுக்கு